இந்த உலகத்துல எல்லாரும் வந்து நல்ல பேரோட வாழணுங்கிறது தான் ஆசை. கால சூழ்நிலைகளும் காலத்தில் இருக்கிற கோலங்களும் நம்முடைய வாழ்க்கையுடைய தரத்தை குறைத்து விடுகிறது என்பது உண்மையிலேயே மன கஷ்டமான ஒரு விஷயம். ஆரம்பத்திலெல்லாம் தகவல் தொடர்புக்கு வந்து நம்ம அத்தா அம்மா வந்து என்ன செய்வாங்க, லெட்டர் போட்டு தான் விசாரிப்பாங்க. இப்ப அமெரிக்காவில் இருந்தாலும் கூட ஒரு வினாடியில வீடியோ கால் போட்டு பேசுற அளவுக்கு நமக்கு வசதிகள் இந்த உலகம் ஏற்படுத்தி கொடுத்துச்சு. சரி, ஒரு வகையில நல்லது, அது நமக்கு தேவை, எத்தனையோ விஷயங்களுக்கு அது பயன்படுது, நல்ல காரியங்களுக்குன்னு சொன்னா பத்து சதவீதம் தான் அது. தொண்ணூறு சதவீதங்கள் நம்முடைய வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி விடுகிற செல்போன் உலகம். திருமணம் முடிச்சுட்டு, அதாவது சாரி, திருமணம் முடிக்கல, மாப்பிள்ளை பேசி வச்சிடுறாங்க. பேசி வச்ச பின்பு பெண்ணினுடைய தாயே என்ன சொல்றாங்க தெரியுங்களா? இந்த அவங்க மாப்பிள்ளை போன் பண்றாரு. நான் கேட்டேன், கல்யாணமே முடிக்கணுடைய ரொம்ப அந்த வார்த்தை வந்து என் உள்ளத்தை ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திருச்சு. என் காதால நான் கேட்டேன், எந்த மாப்பிள்ளை, உன் கல்யாணமே முடிக்கலையே உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன். கட்ட போற மாப்பிள்ளை. யாருக்கு யாரெல்லாம் சொல்றான் குர்ஆன்ல, வ கலக்னாக்கும் அஸ்வாஜா, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணுக்கு ஜோடியை நான் நிர்ணயிக்கிறேன்னு சொல்றான். அந்த தாய் எப்படி சொல்லுது ஓ மாப்பிள்ளைன்னு? கல்யாணம் மேடை வரைக்கும் வந்த திருமணங்கள் சின்ன பின்னமாகி சிதறி போயிருக்கிற வரலாறு. யாருக்கு இங்கு அனுமதி கொடுக்கப்பட்டது? அந்த தாய் சொல்றாங்க, இந்த அவங்க வீட்டுக்கார மாப்பிள்ளை பேசுறாருன்னு. அந்த பெண்ணும் செல்போனை வாங்கி பேசுகிறது, உரையாடுகிறது. கொஞ்ச நஞ்ச நேரம் அல்ல. அருமை அருமையான சகோதரி மாணவிகளே, வாழ்நாளில் அவங்க பெண்ணு மாப்பிள்ளை பேசி வச்சதனுடைய காலத்திலிருந்து திருமணம் முடியும் வரை, அவர்கள் திருமணம் முடித்து உயிர் வாழ்கிற வரை என்ன பேசுறாங்களோ அத்தனையுமே பேசி முடிச்சுட்டு திருமண நாளிலே வெறும் எம்டியான மணப்பெண்ணாக, காலி மணப்பெண்ணாக, காலி மணமகனாக உட்கார்ந்திருக்கிறார்கள். வெற்றுமை மட்டும்தான் தெரியும். வாழ்க்கையினுடைய ரகசியங்களும் சிந்தனைகளும் சந்தோஷங்களும் அங்கு வர பக்குவப்படுத்தத்தான் இஸ்லாம் வந்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தாங்க. ரோட்ல நடந்து போனப்ப ஒரு சஹாபி அங்க அந்த இடத்துல பாக்குறாங்க, ஹவ்வாத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு.
அவருடைய சுபாவம் என்னன்னா, யாரை பார்த்தாலும் அதிகமா பேசுவார். அதிகமா பேசுறதோடு மட்டுமல்ல, பெண்களை பார்த்தா கொஞ்சம் ஓவரா பேசுவாங்க. பெருமானாரை பார்த்த உடனே ஆடி போன ஹவ்வாத் இப்னு சுபைர் வேகமா ரசூல்லா பக்கம் திரும்பினாங்க. அடடே, ரசூல்லா வந்துட்டாங்களே, என்ன சொல்றது இப்ப? பெண்கள்கிட்ட பேசிட்டு இருந்தவங்க பெண்கள்கிட்ட பேசிட்டு இருந்தவங்க பெருமானார் பக்கம் திரும்புகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஹவ்வாத் இப்னு சுபைரை பார்க்கறாங்க. யா ஹவ்வாத்தே, உங்களுக்கு இங்க என்ன வேலை, என்ன செய்யறீங்கன்னு கேட்டாங்க. உடனடியாக பதில் சொல்ல முடியாத ஹவ்வாத் ஹவ்வாத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய ஒட்டகம் காணா போயிடுச்சுட்டாங்க. அப்படியா, சரி சரி, நல்லா தேடுங்க, தேடிட்டு எப்போ ஒட்டகம் கிடைக்குதோ அப்ப என்கிட்ட சொல்லுங்க ஹவ்வாத்தே, நான் சென்று வருகிறேன் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று விடுகிறார். ஹவ்வாத் இப்னு சுபைருக்கு இது ஒரு பெரிய மன கஷ்டமாயிடுச்சு. அடுத்தடுத்த நாட்களிலே ஹவ்வாத் இப்னு சுபைரை பார்க்கும் பொழுதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், யா ஹவ்வாத், ஹவ்வாத் இப்னு சுபைரே, ஒட்டகம் கிடைத்ததா என்று கேட்டார். இல்லை யா ரசூலல்லாஹ், கிடைச்சவுடன் சொல்லுங்க. பார்க்கும் போதெல்லாம் ஹவ்வாத்தை பார்த்து கேட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பதிலாக தன்னுடைய பதிலாக சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஒட்டகம் கிடைச்சா சொல்லுங்க, ஒட்டகம் கிடைச்சா சொல்லுங்க. ஒரு காலகட்டத்திலே ஹவ்வாத் இப்னு சுபைர் மனம் நொந்து போனார். மனம் நொந்து வெந்து போனார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதை விட்டும் தவிர்த்தார்கள். நவுது பில்லா. ரசூலுல்லாஹ் பார்க்கணுமே, இந்த பொய்யை சொல்லணுமே, எத்தனை காலத்துக்கு எத்தனை நாட்களுக்கு இந்த பொய்யை நான் சொல்லுவேன் என்று மனம் நொந்தவர்களாக பெருமானாரை பார்ப்பதை தடுத்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிற நசீபு ஹவ்வாத் இப்னு சுபைருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விலகியது. எந்த அளவுக்குன்னா, பள்ளிக்குள்ள போவாங்க, எட்டி பார்ப்பாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள இருந்தா ஹவ்வாத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு வெளியே போய் விடுவார். எப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்குள் இல்லையோ அப்பொழுதுதான் ஹவ்வாத் இப்னு சுபைர் பள்ளிக்குள்ளே செல்வார். ஒரு நாள் ஹவ்வாத் இப்னு சுபைர் மதிய நேரத்திலே தொழுகலான்னு பள்ளிக்கு வர்றாங்க. சுத்தி முத்தி பார்க்கறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அழகா ஒழு செய்தார்கள். அவங்க அழகா லோருக்கு தக்பீர் கட்டினாங்க. தக்பீர் கட்டி அல்ஹம் சூராவோட ஓதல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்குள் நுழைந்தார்.
பள்ளிக்குள் நுழைந்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த பார்வை எங்க தெரியுமா? உள்ளே யார் இருக்கிறார்கள் என்று பார்த்தவுடன் ஹவ்வாத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுதுட்டு இருந்தாங்க. ஆஹா, ஹவ்வாத் இருக்கிறார், ஒட்டகத்தை பற்றி விசாரித்து விட்டு செல்வோம் என்று ஹவ்வாத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்துல வந்து உட்கார்ந்தார். சின்ன சூரா ஓதி தொழுக வேண்டிய ஹவ்வாத் பெருமானாருடைய அந்த வருகையை புரிந்த அவர்கள் நீண்ட நெடிய சூறாவை ஓதினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ஹவ்வாத்தே, குர்ஆனில் இருக்கிற மிகப்பெரிய சூறாவை அல்ல, குர்ஆனையே நீங்க முழுமையாக ஓதினாலும் சரி, நீங்க தொழுது முடிக்கிற வரை இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த விஷயத்தை காதுல கேட்ட ஹவ்வாத் வேக வேகமாக தொழுகையை முடித்து விட்டு திரும்பியோடு சலாம் சொல்லிவிட்டு பெருமானாரை நேருக்கு நேர் பார்க்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ஹவ்வாத், என்ன ஒட்டகம் கிடைச்சிச்சான்னு கேட்டாங்க. மனம் மனம் வெந்து போன ஹவ்வாத் கண்ணிலே தண்ணீரோடு சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், அப்படிப்பட்ட ஒட்டகமே எனக்கு இல்லை, அப்படிப்பட்ட ஒட்டகமே எனக்கு காணாமலும் போகல, நான் சொன்னதெல்லாம் பொய் என்று சொன்னாங்க ஹவ்வாத் இப்னு ஜுபைர். இந்த இடத்துல ஹவ்வாத் இப்னு ஜுபைரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மார்க்கத்தினுடைய சிந்தனையை பக்குவப்படுத்துகிறார்கள். இப்பொழுது நம்ம பார்க்க போற விஷயத்துக்கு கேட்க போற விஷயம்தான் முக்கியம். அவர் பெண்கள்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, ரசூலுல்லாஹ் கேட்டதுக்கு பொய்ன்னு சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் விடாம துரத்துனாங்க, அவங்க வந்து பொய்ன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஹவ்வாத் இப்னு ஜுபைருக்கு பெருமானார் சொன்ன பொய் உள்ளத்தை வாட்டி வதக்கியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்படுவார்கள், அடுத்து என்ன செய்ய போகிறார்கள், நமக்கு என்ன தண்டனை கிடைக்க போகிறது. துடியாய் துடித்த ஹவ்வாத் இப்னு ஜுபைருக்கு ஒரு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. இந்த விஷயத்தை கேட்ட ஹவ்வாத்துடைய பதிலை கேட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலகலகலவென சிரித்தார்கள். அல்லாஹ் அக்பர். சிரிச்சிட்டாங்க. சிரிச்சிட்டு அப்படி சிரிச்சதோட ஹவ்வாத்துக்கு நடுக்கம் வந்தது. ரசூலுல்லாஹ் ஏன் சிரிக்கிறார்கள்? அருமையான அருமையான சகோதரிகளே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒவ்வொரு செயலும் பெரும் அதிர்ச்சியும் ஆச்சரியமா தான் இருக்கும், கூட பயமாவும் இருக்கும். கோபப்பட வேண்டிய இடம், கண்கள் சிவக்க வேண்டிய நேரம், ஹவ்வாத்துக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய நேரம். ஏன் ரசூலுல்லாஹ் சிரிக்கிறாங்க? அதுவும் ஹவ்வாத்துக்கு பயம் வந்துச்சு.
சிரிச்ச பின்பு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தை விட்டு ஒன்றுமே சொல்லாமல் திரும்பி போய்விட்டார். அந்த இடத்திலே ஹவ்வாத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்னுடைய உயிர் உள்ளவரை என்னுடைய வாழ்நாளிலே பொய் என்ற வார்த்தைக்கு கூட நான் இடமளிக்கவில்லை. அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான அடியானாக நான் வாழ்ந்து என் காலத்தை கழித்தேன் என்று சொன்னார்கள் ஹவ்வாத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. அருமையான பெருமக்களே, தவறு தவறு நிகழ்ந்துட்டது. தண்டனை என்பது பெருசல்ல என்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிற ஒரு நிகழ்விலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக ஹவ்வாத்தை பக்குவப்படுத்துகிறார். அழகாக பக்குவப்படுத்துறாங்க. உங்களுடைய செயல் இனிமேல் இப்படி இருக்கக்கூடாது என்பதை சிரிப்பின் மூலமாக வெளிப்படுத்தினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் யாருக்கு கற்றுக் கொடுப்பாங்க நமக்கு? இதெல்லாம் எங்க இந்த கல்வி எங்க கொடுக்க முடியும்? இந்த கல்வியை யாரால கொடுக்க முடியும்? பெருமானாரை தவிர மார்க்கத்தினுடைய இந்த கல்வி யாராலும் கொடுக்கவே முடியாது. இந்த சிந்தனை நமக்கு எப்ப வரும்? அல்லாஹ்வுடைய ரசூலுடைய இந்த கல்வியை பயிலும் போதுதான் வரும். மார்க்கத்துடைய கல்வியை நாம சாதாரணமாக எடை போட்டிருக்கோம், போட போறோம் அல்லது போட்டுட்டோம்னா நமக்கு அந்த கல்வியினுடைய பிரயோஜனத்தை எதிலையுமே நம்ம அடைகிறது ரொம்ப சிரமம். சந்தோஷமாக மார்க்கத்தினுடைய விஷயங்களை கல்வியை இந்த கற்கிறது வந்து இருக்குங்களே, அது காலகாலத்துக்கு பயன்பட்டுக்கணும். நமக்கு பயன்படும், நம்மை நாமே காப்பாற்றுறதுக்கு பயன்படும், நம்முடைய பெற்றோர்களுக்கு சொல்ல வேண்டிய நிலைகளை நாம சொல்லுவோம். அடுத்து நாம வாழ்நாள்ல அதிகமா கஷ்டப்படுறது நம்முடைய பிள்ளைகள்னால. நம்முடைய பிள்ளைகள்னால நம்முடைய பிள்ளைகளுடைய வளர்ப்பு, நாம சொல்லிக் கொடுக்கிற கல்வி, இவை அத்தனையும் தரமாக இருந்தாலும் அதை கேட்டுட்டு பிள்ளைங்க வெளியே வந்தாங்கன்னா வெளியே உள்ள கலாச்சாரம் பிள்ளைகளை அப்படியே பாழ்படுத்தி விடுகிறது. முதல்ல நம்ம பிள்ளைகளை நமக்கு செய்யற முதல் தவறு என்ன தெரியுமா? பெற்றோர்களுடைய பேச்சை பிள்ளைங்க கேட்கறது இல்லை. எத்தனையே நாம சொன்னாலும் சரி, அவருடைய ஆசையை மட்டுமே, தேவையை மட்டுமே வெளிப்படுத்துகிறார்களே தவிர நம்மளுடைய பெற்றோர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்ற பேச்சும் அந்த அறிவுரையும் பிள்ளைகளுக்கு எடுபடுறதே இல்லை.
அந்த கல்வி போய் சேர்றதில்லை. நாம் ஆலிமாக இருந்தாலும் சரி, பெரும் பெரும் விஷயங்களை கற்றிருந்தாலும் சரி, இந்த உலகம் முக்கியத்துவம் கொடுக்கிற அந்த கல்விக்கு மட்டுமே நம்முடைய குழந்தைகள் அடிப்பணிகிறது. அந்த அடிப்பணிவதினால் குழந்தைங்க வீட்டுல சுகமாக இருக்கிறது. சின்ன குழந்தைங்க அழுதுச்சுன்னா நாம என்ன பண்றோம்? அந்த குழந்தை சாப்பிடல, அந்த குழந்தை அழுகுது, அந்த குழந்தை தூங்க மாட்டேங்குது அப்படின்னா நம்ம என்ன பண்றோம்? வேகமா அந்த போனை கொடு, போனை கொடு, போனை கொடுத்து அந்த குழந்தைய நம்ம கரெக்ட் பண்றோம். அப்ப நம்முடைய தேவைகள் வந்து எப்படி பூர்த்தி ஆகுது, நம்முடைய கஷ்டங்கள் எப்படி தீருது, நாம எந்த லெவல்ல இந்த துனியாவில் இருக்கிறோங்கிறது தான் பெரிய பெரிய வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது அருமையான சகோதரிகளே. அதனால நாம மார்க்க கல்வியை கற்றுக்கொள்கிற எல்லா நிலைகளிலேயும் எல்லா விஷயங்களிலேயும் நமக்கு மிகுந்த ஆர்வம் கட்டாயமாக தேவை. இந்த ஆர்வத்துல தான் நம்ம என்ன செய்ய முடியும், நம்முடைய வாழ்க்கைய செம்மையாக நல்ல நெறிமுறைகளோடு நல்ல வாழ்க்கை தரத்தோடு நம்ம நிச்சயமாக கொண்டு போக முடியும். அது இல்லாம நம்மிடத்துல எத்தனை கல்விகள் வந்து சேர்ந்தாலும் சரி, எதுவுமே நமக்கு முழுமையான நல்வாழ்க்கையை காட்டாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாள்ல அதிகமான விஷயங்களை பெண்களுக்கு மட்டுமே வலியுறுத்தி சொன்னார். ஏன்னா அவங்கள்ட்ட இருந்துதான் எல்லாம் உருவாகும். வாழ்க்கையினுடைய எல்லா விஷயங்களும் அவர்கள் பார்த்து சொன்னா தன் கட்டிய கணவன் திருந்திடுவார். சொல்ற விதத்துல சொன்னான். பெற்றோர்களிடத்தில் நிறைய மாற்றம் இருக்கிறது, அவர்களையும் திருத்தக்கூடிய மகத்தான பொறுப்பு நம்முடைய தாய்மார்களுக்கு இருக்கிறது. மார்க்க கல்வியை பயிலுகிற நமக்கு இவ்வளவு பக்குவத்தையும் சொல்லிக் கொடுத்து ஆலிமாக்களாக, மிகப்பெரிய ஞானிகளாக, நல்ல சீதேவிகளாக நம்மை வார்த்தெடுத்து நல்ல கல்விகளை கற்றுக் கொடுத்து, நீங்க உங்கள் வாழ்க்கையில இப்படியெல்லாம் இருக்கணும், இப்படியெல்லாம் இருக்கும்போதுதான் நாம என்ன செய்ய முடியும், ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைய இந்த மதரசாக்கள் நமக்கு நிறைய கற்றுக் கொடுக்கிறது.
நிறைய பேரு ஆண்கள் மதரசாலும் சரி பெண்கள் மதரசாலும் சரி, எப்படி உள்ளேயே இருந்து ஓதுறது, எப்படி இந்த கல்வியை பயிலுகிறது, நிறைய இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இப்ப வந்துருச்சு எல்லாத்துலையும். ஏன்னா இதனுடைய அவசியங்களும் இதனுடைய காலத்தின் கட்டாயம் என்பதும் இது நமக்கு தெரியாம போனதுதான் விஷயம். சட்டங்கள் நமக்கு தெரியறது இல்லை. நிறைய பேருக்கு மார்க்க சட்டங்களே தெரியாத பெண்மணி இருக்கிறார்கள். மார்க்க விஷயங்கள் தெரியறதில்லை, நாம எப்படி இருக்கணுங்கிறதும் தெரியறதில்லை. நாம வந்து குடும்பத்தோடு இணைகிற அந்த மன வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது சுத்தமா தெரியாத காரணத்தினால் அந்த வாழ்க்கை கொஞ்ச நாள்லேயே கசந்தது. ஈகோ ப்ராப்ளம், கட்டிய கணவன் இடத்துல விட்டு கொடுத்து போற நிலைமைகள் இல்லை. அங்க போய் நம்ம புகுந்த வீட்டுல போய் இருக்கணுங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறார். எத்தனை கற்றுக் கொடுத்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரும் கஷ்டப்படக்கூடாது என்பதிலே மிக தெளிவாக இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய பயணத்துல, வாழ்க்கை பயணத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினோரு மனைவிமார்களை திருமணம் முடித்து எல்லா விஷயங்களையும் அவர்களிடத்திலிருந்து நமக்கு கற்றுக் கொடுத்து எத்தனை ரகசியங்கள், எத்தனை விஷயங்கள். பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் அன்னை ஆயிஷா நாயகமும் ஒத்த வயசு. ஆயிஷா நாயகம் சின்ன பிள்ளை தானே. பாத்திமா நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மகள். அதனால கிட்டத்தட்ட ஆவரேஜ் ஒரு வயசா தான் இருந்தாங்க. எப்பொழுது பார்த்தாலும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பாத்திமா நாயகத்தை பார்த்து நிறைய கேலி செய்வாங்க, நிறைய கேலி செய்வாங்க, நிறைய பேசுவாங்க. அப்படி பேசும் பொழுதெல்லாம் அன்னை பாத்திமா நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நேர ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்லுவாங்க, வாப்பா சின்னம்மா என்னைய ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, என்னைய ரொம்ப பேசுறாங்க, எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது யார சொல்றதா பாப்பாட்ட போய் சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அம்மா பாத்திமா, அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, நீ என்னுடைய கண்மணி மகள் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா, என்னுடைய ஈரக்கொலை துண்டு பாத்திமா, நீ சொர்க்கத்தினுடைய தலைவி பாத்திமா நீ.
என்று சமாதானம் சொல்லி அனுப்பக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளுக்கே இப்படி சமாதானம் சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், இந்த உம்மத்துக்காக வேண்டி காலம் முழுவதும் கடைசி மூச்சு வரை வாழ்ந்தார்களே, எத்தனை சொல்லியிருப்பார், எத்தனை வரலாறு. எல்லா ஹதீசுகளும் எல்லா வாழ்க்கையினுடைய நெறிமுறைகளும் நமக்கு சொல்லப்பட்டதனுடைய விளக்கம் என்ன தெரியுமா? நாம அதனுடைய வாழ்க்கையில கட்டு நடக்கணுங்கிறது தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் யௌமுல் அரஃபா, ஹஜ்ஜுடைய மாசத்துல அரஃபா நாள்ல எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அரஃபாவுடைய மைதானத்துல எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. ஒருத்தர் வேகமா வந்த ஒரு சஹாபி, யா ரசூலல்லாஹ், எனக்கு விபச்சாரத்திற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அந்த சஹாபி. எப்படி இந்த வார்த்தை பாருங்க, எங்க உட்கார்ந்து, அது யார்கிட்ட, நம்மளா இருந்தா என்ன செய்வோம், என்ன செய்வோம், என்ன செய்வோம் என்றே தெரியாது. இந்த வார்த்தையை கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம் சாந்தியானார்கள், உள்ளம் அமைதிப்பட்டார்கள். சற்று கணப்பொழுதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபியை பார்த்து கேட்டாங்க, என் அருமை தோழரே, இப்ப நீங்க கேட்ட கேள்விய உங்களுடைய அன்னை இடத்துல ஒருவர் கேட்டால் உங்களுடைய உள்ளம் தாங்குமா என்று கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பக்குவப்படுத்துகிறார்கள், நெறிமுறைப்படுத்துகிறார்கள். அங்க கோபப்பட்டிருந்தா அவர் நெறிமுறைப்படுத்த முடியாது, அவருக்கு நல்ல சிந்தனையை கொடுத்திருக்க முடியாது. இல்லையா ரசூலுல்லாஹ், அது எப்படி என்னை பெற்று ஈண்டெடுத்த அன்னை அல்லவா, இந்த வார்த்தையை நான் எப்படி ஏற்றுக்கொள்வேன்? உங்களுக்கு எப்படியோ அப்படித்தான் பிறருக்கும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபி சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய உள்ளத்திலே அப்படிப்பட்ட கெட்ட எண்ணங்கள் தோன்றுகிறது யா ரசூலுல்லாஹ், என்னுடைய உள்ளத்திலே அப்படிப்பட்ட மோசமான ரொம்ப அருவருக்கத்தக்க அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய அந்த சிந்தனை வருகிறது யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் அருமை தோழரே, அந்த உண்மையை என்று சொல்லுங்கள், உங்களுக்கு நான் துஆ செய்கிறேன் என்று அந்த சஹாபியை பக்கத்தில் அழைத்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியுடைய நெஞ்சிலே கை வைத்து சொன்னார்கள், யா அல்லாஹ், இவருடைய பாவத்தை மன்னிச்சிருந்தா அல்லாஹ், இவருடைய உள்ளத்திலே நல்ல எண்ணங்களை நசீபாக்குறார் ரஹ்மானே, இவருக்கு கெட்ட எண்ணங்களை விட்டு இவரை பாதுகாத்துடு யா அல்லாஹ்.
இந்த விஷயத்தெல்லாம் சொன்ன பின்பு, இந்த துவாவை வாங்கிய பின்பு அந்த சஹாபி சொல்கிறார்கள், என் வாழ்நாளிலே தவறான எண்ணம் இது மட்டுமல்ல, எந்த எண்ணத்தையும் என் உள்ளத்திலே அல்லாஹ் தவறாக போடவில்லை, நான் பாதுகாக்கப்பட்ட ஒரு சுவர்க்கவாதியாக ஆனேன் என்று சொன்னார்கள் அந்த சஹாபி.